களியக்காவிளை அருகே கனிமவள லாரி மோதி கிறிஸ்தவ போதகர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் காரக்கோணம் அருகே உள்ள குன்னத்துக்கால் எள்ளுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் விஜயன், வயது அறுபத்திரண்டு. இவருக்கு வல்சலா என்ற மனைவியும் சிஜின் என்ற மகனும் பியோலா, ரிலா என இரண்டு மகள்களும் உள்ளனர். விஜயன் களியக்காவிளை அருகே உள்ள பனங்காலை பகுதியில் உள்ள கைதக்குழி பெந்தேகொஸ்தே சபையில் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக போதகராக இருந்து வந்தார். இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் மோட்டார் சைக்கிளில் பாறசாலையில் இருந்து களியக்காவிளை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது காராளி பகுதியில் வந்தபோது அவருக்கு பின்னால் வந்த கனிமவள லாரி திடீரென மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் போதகர் விஜயன் தூக்கி வீசப்பட்டு லாரியின் சக்கரத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக இறந்தார். இதைக் கண்ட அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அதிர்ச்சியடைந்து அங்கு வந்து கூடினர். இதற்கிடையே லாரி டிரைவர் லாரியை அங்கேயே நிறுத்திவிட்டு தப்பியோடினார். பின்னர் இதுபற்றி பாறசாலை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் பாறசாலை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விபத்தில் பலியான விஜயனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திய லாரி டிரைவரை தேடி வருகிறார்கள்.